இன்றைய kelvikenna bathil நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். இன்று நம்மோடு இணைந்திருக்கின்றார் இந்தியாவின் நிதி அமைச்சர் nirmala sitaraman அவர்கள். கேட்பதற்கு நிறைய இருக்கிறது, அவர்கள் கேட்கலாம்.
வாங்க போலாம்.
போவே சொல்லு, வந்து சேர்றேன்.
வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
Roll camera, sound, action.
யாராவது மேலதிகாரி ஊமத்துல எங்கன்னு கேட்டா ஒரு கலவரத்தை வித்தியாசமா அடக்க போயிருக்காரு சொல்லு.
மேம், ஃபர்ஸ்ட் உங்ககிட்ட கேட்கணும்னு நினைக்கிறது, இந்த கடந்த 5 ஆண்டு காலங்கள் நிதியமைச்சரா இந்திய பொருளாதாரத்தை நீங்க வழி நடத்திருக்கிறீங்க.
இவனாடா நான் என்னமோ ஆளு பார்க்க வாட்ட சாட்டமா நல்லா சக்கச்சவேர்னு எம்ஜிஆர் மாதிரி இருப்பாருன்னு பார்த்தேன்.
நிதியமைச்சர்?
இவன் என்னடா சைனா சிட்டு மாதிரி சப்பையா இருக்கேன்.
இப்போ நம்ம பொருளாதாரத்துல இன்னைக்கு நம்ம வந்து 5வது இடத்துல இருக்கோம் அப்படின்னு நீங்க பெருமிதமா சொன்னீங்க. அடுத்து 3வது இடத்துக்கு போக போறோம் அப்படின்னு. பட் இன்னொரு பக்கம் பார்க்கும்போது இந்தியால நம்ம வீடுகளில் செய்யக்கூடிய சேமிப்பு, ஹவுஸ் ஹோல்ட் சேவிங்ஸ் அப்படிங்கிறது வரலாற்றிலேயே இன்னைக்கு தான் ரொம்ப குறைவா இருக்கு. 5% தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரியான தகவல் வருது.
பரவாயில்ல மேசன்.
பரவாயில்லையா? செருப்பால் அடிப்பேன்.
மக்களை அடிக்கடி அவங்கள தொடர்பு கொண்டு அவங்களோட பேசி அவங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களை பற்றி புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு சட்ட ரீதியாக நம்ம என்ன பண்ணணுன்றதை யோசிச்சு அப்படியே தான் நடத்திக்கிட்டு இருந்தோம்.
10 மணிக்கு தான் தர்றப்பையா? அப்ப நான் எப்ப வெளியே போறது? நீ எப்ப வெளியே போறதா? நேற்று ராத்திரி 9 மணிக்கு கூட்டத்தோட கூட்டமா திருட வந்தவன் நீ பாட்டுக்கு பொறுப்பு இல்லாம உள்ள வச்சு கூட்டிட்டு போயிட்டியே. நான் 4 இடத்துக்கு போவேனா?
ஒவ்வொரு முறையும் ஒரு விதமான முடிவெடுத்து இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம்னா அது மக்களுடைய இன்புட்ஸ் எடுத்துக்கிட்டு தான் பண்ணார்.
கல்லாவோட எவ்வளவு வச்சிருந்தா 48,075 ரூபாய் 35 பைசா. சரியா இருக்குடா. அண்ணன் எடுத்துக்கிட்டேன். களவாடி போயிலே.
அதனால தான் என்னை யாராவது கேட்டாங்கன்னா கோவிதில் எப்படிங்க வெளில வந்தோம் அப்படின்னா, நான் எவ்வளவுக்கு எவ்வளவு தைரியமாக முன்னின்று ஒரு தலைமைன்ற அந்த இதை பிரதமரைய காமிச்சாரோ பிரதமரைய காமிச்சாரோ பிரதமரைய காமிச்சாரோ.
கத்துக்கிடணும் ஐயா, கத்துக்கிடணும். தம்பி கிட்ட இதை கத்துக்கிடணும்.
பொறுப்பு அவருக்கு எப்படின்னா, எங்கே செலவழிக்கணும் அங்கே நல்லா செலவழிங்க, அதன் மூலமாக பலன் மக்களுக்கும் கிடைக்கணும், நாட்டுக்கும் ஒரு சொத்து அப்படின்னு ஒரு நல்ல ஒரு இன்ஸ்டிடியூஷன் பில்டப் ஆகட்டும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பில்டப் ஆகட்டும், அதன் மூலமாக தலைமுறை தலைமுறையாக அதை உபயோகித்து நாடு முன்னேற்றத்துக்கு நல்ல வழி இருக்கும்.
கேஸ் விலை 1000 ரூபாய் ஆகிருச்சு. பெட்ரோல் டீசல் விலை உயர்ந்துகிட்டே இருக்கு. ஏழைகளையும் நடுத்தர குடும்பங்களையும் விலை உயர்வால திணறடிக்கிறாங்க.
அப்போ ஒரு காமன் மேனுக்கு கையை கடிக்குது, அவனால சேமிக்க முடியல அப்படின்னாலே எனக்கு வரவு மிஞ்சின செலவாகுது, விலைவாசி ஏறி போச்சு, எனக்கு கஷ்டங்கிறது தானே பொருளாகுது.
இல்லை இல்லை இல்லை.
அட அரமண்ட அயோக்கிய பயலே.
இன்னைக்கு அவங்களுக்கு வேற ஒரு அவென்யூ கிடைக்குது. இந்த 3% 4% இன்ட்ரெஸ்ட்ல போடுறதுக்கு பதிலாக அங்கே போயிட்டோம்னா நம்மளுக்கு 12-15% கிடைக்குதே அப்படின்னுட்டு இன்னைக்கு நிறைய பேர் ரீட்டைல் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் போகுது.
நீங்க சொல்றது வந்து ஒரு சேலரி கிளாஸ்க்கு இல்ல ஒரு ஐடில இருக்கிறவங்களுக்கு எல்லாம் சரியா
சிறு தொழில் பண்றவங்க இவங்களுக்கெல்லாம் கூட போகுது. சிறு தொழில் பண்றவங்க இவங்களுக்கெல்லாம் கூட போகுது.
Is it?
MSME நடத்துறவங்க பணத்துக்கு எங்கே ரிட்டர்ன் நிறைய கிடைக்குதோ அங்கே போகிறது பெட்டர்னு போகிறாங்களே தவிர சேவிங்ஸில் வைக்கிறது இல்லை.
ஓகே. பட் இந்தியாவில் பெருவாரியானவர்கள் இன்னும் அந்த கிளாஸ் இல்லை, இன்னும் ஸ்டாக் மார்க்கெட்னா என்னன்னு தெரியாதவங்க தானே பெரும்பாலும்.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது? நான் என்னத்த பேசுவேன்?
இங்கே ஒரு முறை சின்ன உசிலம்பட்டி இல்லை கடலூர் இல்லை வத்தலகுண்டு இந்த மாதிரி ஊருக்கு போய் கேளுங்க.
ம் ம்
ஐயோ, கொத்தா இருக்க முடிய கூவமாக்கி குழப்பி நாரடிக்கிறியே.
இந்த 5 ஆண்டுகள் இல்லை இந்த 10 ஆண்டுகள் ஆட்சியில ஒரு நம்ம இதை மாத்திருக்கலாமே நினைக்கிற ஒரு ஃபினான்ஷியல் மிஸ்டேக்கா இருக்கிறது.
19லேருந்து இன்னி வரைக்கும் நான் பர்டிகுலராக ஒன்றும் சொல்ல முடியாது.
எப்பா முடியாதுப்பா, உன் கூட குடும்பம் நடத்த நம்மளால முடியாது. இந்த ஆட்டோ கூட நீ வச்சுக்க, நான் குதிரை வண்டி ஓட்டியாவது பொழைச்சுக்கிறேன்.
பல விதமான யோஜனைகள் இருந்தாலும் தவறுன்னு சொல்கிற மாதிரி ஒன்றும் நான் சொன்னேன்.
இன்னும் பெட்டரா பண்ணிருக்கலாம், பட் தவறுன்னு சொல்ற மாதிரி நீங்க எதுவும் பார்க்கல. Maybe demonetisation.
இந்த பண்டரி பாய் மாதிரி இருந்தா மட்டும் பத்தாது, முடிதான் நரைச்சிருந்தா மூளைய நரைச்சிருக்கு உனக்கு. அங்க என்ன பார்வை? உனக்கு அறிவில்ல, உன் பிள்ளைக்கு அறிவில்ல.
கோல்ஸை அது மீட் பண்ணவே இல்லையேன்னு இன்னைக்கு ஹைண்ட்சைட்ல பார்க்கும்போது இருக்குது.
இல்லை மக்கள் இல்லைங்க. கோல்ஸ்னா என்ன? முதல்ல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த லெவல் ஆஃப் கரன்சி ஹை.
கள்ள பணம் கருப்பு பணம் ஒழிக்கிறது.
ஆமாம் ஆமாம்,
கள்ள பணம் கருப்பு பணம் ஒழிஞ்சிருச்சா?
வேணாம், ஏற்கனவே நீ கேட்ட பல வில்லங்கமான கேள்விகளுக்கு விட சொல்ல முடியாம வெந்து நொந்து போய் திரியிறேன். மறுபடியும் கிண்டாத.
அந்த reliance, dependence that you will stock that money inside, you will not allow it to be in circulation.
ம் ம்
அதை நான் பதுக்கியாவது வைப்பேனே தவிர புழக்கத்தில் போட மாட்டேன் அப்படிங்கிற அந்த எண்ணத்தோடு அந்த கரன்சியை வச்சுருந்தவங்க நம்பிக்கை இன்னைக்கு கரன்சி மேலே இல்லை.
ம் ம் இல்லை, இன்னைக்கு கூட ஐடியோட இடியோட ரேட்ஸ் பார்க்குறோமே மேடம்,
ஆமா, சொன்னாக்கள் போது பாத்து. உன்னால நான் ரொம்ப சேதாரமா இருக்கேன். ஏதோ தெரியாம பண்ணிட்டேன், மன்னிச்சிரு. நான் 2 மாசம் சூடு தனியேற்றம். ஐயோ, ஆயுதமே இல்லாம மிரட்டுறான் ஐயா.
அப்படியே கட்டுக்கட்டா கேஷ், ரூம் ஃபுல்லா கேஷ் இன்னும் எடுத்துட்டு தானே இருக்காங்க.
பெரிய பெரிய டினாமினேஷன் இல்லையேம்மா.
ம்.
நீங்கள் அதே 500 ரூபாய் வைக்கிறீங்களோ, 10 ரூபாய் வைக்கிறீங்களோ, 100 ரூபாய் வைக்கிறீங்களோ, அதை வைக்கிறீங்க. அதை நீங்கள்
இல்ல நான் சொல்றது இப்போ நீங்களே இப்போ ஒரு எதிர்கட்சி காங்கிரஸ்ல ஒரு தலைவர் மேலேயோ ரெய்டு போகும்போது பிஜேபி அதை சொல்றாங்க, பாருங்க இவங்க எவ்வளவு வீட்டுல கேஷ் பதுக்கி வச்சிருக்காங்க.
ஆமாம் ஆமாம், டெஃபினட்டா
So that is still happening.
நீ இருக்கேன்னு வெளியே ஒரு போடு போடக்கூடாது. நீ இருக்கேன்னு தெரிஞ்சா நான் வந்திருக்க மாட்டேனே. நீ இருந்தா அந்த கடை விளங்குன மாதிரிதான். நான் போறேன்.
பட் இப்போ இடி பத்தி பேசினதுனால நான் அதை கேட்கிறேன். இடியில வந்து நிறைய இடங்கள்ல போறாங்க. Of course number of raids increase ஆயிருக்கு, நம்பர் ஆஃப் கேசஸ் ஃபைல்டு இப்போ இன்க்ரீஸ் ஆயிருக்கு, நிறைய நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்றது, கன்விக்ஷனும் ஜாஸ்தியா இருக்கு.
கன்விக்ஷனும் ஜாஸ்தியாக இருக்குது.
அது ஒரு பக்கம் பாசிட்டிவா இருந்தாலும் யார்கிட்ட போறாங்க அப்படிங்கிறதுல தொடர்ந்து அது ஒரு கேள்வி இருந்துட்டே இருக்குல்ல. 95% of political leaders who are raided அவங்க வந்து எதிர்கட்சிகளாகவே தான் இருக்காங்க அப்படிங்கிறது எங்கேயோ பேலன்ஸ் மிஸ் ஆகுது.
என்ன கருமமோ இந்த குரங்கு சட்டையெல்லாம் எப்ப விட போறியோ?
அது கேமராவால் ரெஜிஸ்டர் பண்ணும்போது ஒரு வீட்டிலேருந்து கூட காலி கையோட வரலீங்களே.
ம் ம்
வெறும் கையோட வந்திருந்தா சொல்லுங்க, எங்க போனீங்க அங்கேருந்து ஒன்றுமே கிடைக்கலையே உங்களுக்கு. ஒரு வீட்டிலேருந்து வெறும் கையோட வரல.
இல்ல 100% அது அதாவது நீங்க வந்து தவறு செய்பவர்கள் மேல நடவடிக்கை எடுக்கணுமான்னு எடுக்கணும், எந்த கட்சியா இருந்தாலும் எடுக்கணும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா எங்களை பிஜேபி காரங்களோ இல்ல பிஜேபி கூட்டணியில இருக்கிறவங்களோ தவறே செய்யறது இல்லையா? மக்கள் பார்ப்பாங்கல்ல, அதையும் கேட்பாங்கல்ல.
என்னடா என்ன கண்ணெல்லாம் கலங்கி இருக்கு?
யாருன்னே தெரியல, ஒரு பொண்ணு
அழுக கூடாது.
எங்க இவர் கூட தான் இவ்வளவு சொத்து வச்சிருக்காரு, இவர்கிட்ட எல்லாம் போக மாட்டீங்களா?
புகார் கொடுங்க, நாங்க எடுக்கிறோம்.
அவங்களுக்கெல்லாம் புகார் கொடுக்கல, நீங்களா தானே போறீங்க.
இப்ப நான் இருக்க வேகத்துக்கு குவாட்டரோ ஆப்போ காணாது. நீ என்ன செய்வியோ ஏது செய்வியோ எனக்கு தெரியாது. அடிச்சா கிண்ணன்னு ஏறணும், அப்படி ஒண்ணு போடு.
இப்போ உதாரணத்துக்கு இப்ப தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டோம்னா அதிமுகவோட ஒரு 6 மாசம் முன்னாடி வரைக்கும் பிஜேபி கூட்டணியில இருக்கு. அப்போ ஓபிஎஸ் மேல கேஸ் இருக்கு, இபிஎஸ் மேல கேஸ் இருக்கு, விஜயபாஸ்கர் மேல கேஸ் இருக்கு, அவ்வளோ பேர் மேலேயும் இருக்கு. நம்ம வந்து செந்தில் பாலாஜியை மட்டும் பாக்குறோம், ஆனா இவங்க மேல எல்லாமும் இருக்கே, அதுலயும் ப்ரெடிகேட் அஃபென்ஸ் இருக்குமே, அங்கேயும் போயிருக்கலாமே இடி.
இதை நான் எதிர்பார்த்ததுதான். எனக்கு இதுவும் வேணும், இன்னமும் வேணும்.
இன்னமும் வேணுமா?
அது சூடு, நீ சுடு காடு, வார்த்தையாலே சுட்டு எரிக்கிறியடா பாவி.
நீங்க 1000 கேள்வி கேளுங்க, கோர்ட் மூலமா ஒரு ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கும்போது அதுல நான் தலையிட்டு ஒருத்தரை காப்பாத்துறதோ இல்லை நான் தலையிட்டு ஒருத்தர் எனக்கு பிடிக்காதவங்க மேல கேஸை போட்டு அவங்கள பின்தொடருங்க, அவங்க மேலேயே கேஸ் போடுங்கன்னு சொல்றதோ இம்பாசிபிள்.
பெண்டிங்ல வைக்கலாம் நீங்க காப்பாத்த முடியாது, இல்ல தண்டிக்க முடியாது.
நிறைய இல்லைங்க,
ஆனா கொஞ்ச நாள் அந்த கேஸ் அப்படியே இழுக்கலாம், பெண்டிங்ல வைக்கலாம்.
தயவு செய்து அழாத ரஜினா, பிளீஸ்.
கோர்ட் மூலமா மானிட்டர் பண்ணிட்டு இருக்கும்போது நாங்க அதுல தலையிடுறதுங்கிறது இம்பாசிபிள். ஆனா தலையிட முடியாதுங்க.
ஆனா எதிர்க்கட்சிகள் நிறைய உதாரணம் சொல்றாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் பிஜேபியில சேர்ந்துட்டாருன்னா அந்த வாஷிங் மிஷின் எக்ஸாம்பிள் நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்க.
Washing powder Nirma, washing powder Nirma, दूध से सफेदी निरमा से आए, रंगीन कपड़ा भी खिले खिले जाए, निरमा ने वाला तमाम। Washing powder Nirma, washing powder Nirma, washing powder Nirma, Nirma.
கரை படுறதுனால நல்ல விஷயம் நடந்தா கரை நல்லதுதான்.
சுழுவா இருக்காது சொல்றது சொல்லட்டும்.
ஹிமந்த பிஸ்வ சர்மா மேல நீங்களே ஊழல் புகார் சொல்லியிருக்கிறீங்க. இன்னைக்கு அவர் உங்க சீஃப் மினிஸ்டரா இருக்கிறாரு. இப்போ அசோக் சவான் சேர்ந்திருக்கிறாரு, ஆதர்ஷ் ஊழல் அவர் மேல இருக்குது. சோ பிஜேபியில இணைஞ்சிட்டா ஒருத்தருக்கு வந்து அடைக்கலம் இல்ல, அவங்களுக்கு வந்து காப்பாற்றப்படுவாங்கன்றதுலாம் கிடையாது.
இல்லைங்க.
அசால்ட்டா பேசி அசிங்கப்படக்கூடாது.
இப்போ வந்து அந்த இன்டர்வியூ பட்ஜெட் மேடம், அது வந்து ஒரு டிஸ்பிளே ஆஃப் கான்ஃபிடன்ஸ் அப்படின்னு சிலர் சொல்றாங்க. பட் இது கான்ஃபிடன்ஸ்னு பாக்குறதா இல்ல ஒரு தரப்புல ஓவர் கான்ஃபிடன்ஸ்னு பாக்குறதா, இது எதுவுமே கொடுக்காம கூட ஜெயிச்சிடலாம் அப்படின்ற ஒரு இது இருக்கா?
இல்லைங்க, அது கான்ஃபிடன்ஸ்ன்னு நான் சொல்ல, ஓவர் கான்ஃபிடன்ஸும் சொல்ல.
சுருக்கமா சொல்ல போனா நான் ஒரு அறிவியல் புஸ்தகம் மாதிரி, அதை திறந்து நீங்க உள்ள பாத்தீங்கன்னா
கரையா அரிச்சிருக்கேன்
சார். இந்த உலகத்துல தெரியாத விஷயத்தை பூரா நீங்க தெரிஞ்சுக்கலாம். அப்படிப்பட்ட இந்த புஸ்தகத்தை இந்த குடும்பமே சேர்ந்து தீய வச்சு கொளுத்த பாக்க சார். ஐ மீன் இந்த ஆள் உள்பட
பெண்கள், ஏழைகள், இளைஞர்கள், அதே மாதிரி நமக்கு உணவு அளிக்கக்கூடிய விவசாயிகள்.
டிராக்டர் வச்சுட்டு நிக்கிறாங்களே இப்போ பார்டர்.
புரியலையா தம்பி?
இருக்கக்கூடிய நிலைமையில எங்களுக்கு அப்படிதான் நம்பிக்கை இருக்கு. மக்கள் எங்களுக்கு அவங்களுடைய வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதத்தையும் வழங்குவாங்க.
ஓகே.
கூடாதே, சிவன் ஏத்துக்க மாட்டானே.